Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன் மனதில் இருக்கும் அனைத்தையுமே நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்த பிறகுதான் உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் அப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகின்றது, நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே, பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியில் இருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிகெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல என் எண்ணங்களும் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றது என்றுதானே உனது கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன்னுடைய வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாக இருக்கும். இல்லையென்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள் தங்கமே. ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னை அடித்து சென்று விடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களில் நிலையாய் இருந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகின்றாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இன்று உன் அப்பா உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாயல்லவா? அதே போல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். உன்னை யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடனேயே இருக்கின்றேன். உன்னுடைய அருகிலேயே வெற்றி இருக்கின்றது தங்கமே. அது தெரியாமல் வெற்றியை தேடி ஒவ்வொரு நாளும் நீ அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அதற்காக பல அவமானங்கள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் அனைத்தையும் சந்தித்து விட்டாய். ஆனால் நீ ஆசைப்பட்ட அந்த வெற்றியை மட்டும்தான் உன்னால் இன்னும் சந்திக்க முடியாமல் தொடர் தோல்வியினால் உன் மனம் சஞ்சலம் அடைந்து இருக்கின்றாய். என் தங்கமே, தினமும் நீ என்னிடம் பேசு. நான் உனக்கு வேண்டியதை நிச்சயம் கொடுப்பேன். உன் பிரார்த்தனையை கண்டிப்பாக ஒரு நாள் நான் நிறைவேற்றுவேன். நம்பிக்கையோடு எனது சன்னிதானத்திற்கு வா. நம்பிக்கை இருந்தால் வானமும் வசப்படும். இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் பெரிய சக்தி கொண்ட நான் உனது தேவைகளை மட்டும் நிறைவேற்ற மாட்டேனா என்ன? உனக்கு வெற்றியை தரமாட்டேனா என்ன? இறைவனால் நிறைவேற்றப்பட முடியாத அளவிற்கு பெரிய பிரார்த்தனைகள் என்று எதுவுமே இல்லை. உனக்கு தேவையானதை நான் நிச்சயம் வழங்கிக் கொண்டே இருப்பேன். அதை யாராலும் தடுக்க இயலாது. என் கையை பத்திரமாக பிடித்துக்கொள் தங்கமே. நிச்சயம் நான் உன்னை வழி நடத்தி செல்வேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு வேண்டியது அனைத்தையும் வாரி வாரி வழங்குவேன். உனக்கு வேண்டிய அனைத்தையும் பெற்று நீயும் உன்னை சார்ந்த அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழப்போகிறீர்கள். நீ நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நீ முயற்சி செய்து கொண்டே இரு தங்கமே, வெற்றி உன்னுடைய அருகில் உள்ளது. உன்னுடைய வாழ்வில் நான் விளக்கேற்றி விட்டேன். இனி உன் வாழ்வு மிக ஒளிமயமாக இருக்கும். உன் குடும்பம், தொழில் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும். உண்மை என நம்பி பல உறவுகளால் நீ ஏமாந்து விட்டாயா? உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டத்தை நான் இப்பொழுது அடக்கப் போகின்றேன். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கும் மத்தியில்தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அவர்களுக்கு வெளியில் நடிப்பவர்களை நீ உண்மை என நம்புகின்றாய். ஆனால் உண்மையான பாசமும் அன்பும் இருப்பவர்கள் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்கவும் மாட்டார்கள். பொய்யான அன்பை மனதிற்குள் வைத்துக் கொண்டு உண்மையான அன்பு இருப்பதை போல் உன்னிடம் பலரும் வேஷம் போட்டார்கள். அதை உண்மை என நம்பி பாவம் என் குழந்தையான நீ ஏமாந்து விட்டாய். அவர்களின் சுயநலத்திற்காகவும் அவர்களின் தேவைக்காகவும் தான் அவர்கள் உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள் என்ற உண்மை இப்பொழுதுதான் உனக்கு புரிந்திருக்கின்றது. உன் மீதான அன்பு உண்மையில்லை என்ற உண்மையும் உனக்கு இப்பொழுதுதான் புரிந்திருக்கின்றது. கவலை கொள்ளாதே தங்கமே, ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடனேயே ஒதுங்கிவிடு. காரணம் நீ அவர்களிடம் கேட்காதே. உன்னை காயப்படுத்துவதற்காகவே பல காரணங்களை அவர்கள் உருவாக்கி வைத்திருப்பார்கள். நீ விட்டு கொடுத்து போவதும் இறங்கி போவதும் தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே காட்டு. உணராதவர்களிடம் காட்டி மனம் காயப்படுவது நீ மட்டும்தான். எனவேதான் சொல்கின்றேன், உண்மை எது என்று இப்பொழுது உனக்கு புரிந்துவிட்டதல்லவா? இதோடு நீ அவர்களை விட்டு நகர்ந்து வந்துவிடு. நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்பி வைக்கின்றேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதுவே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப் பார், உன்னுடைய வாழ்க்கையே அழகாகும். அவர்கள் எனக்கு துரோகம் செய்து விட்டார்களே, அவர்களுக்கு இன்று வரை எந்த தண்டனையும் கிடைக்கவில்லை, சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையாக இருந்த நான் மட்டுமே இதனால் வரை காயத்தையும் வலியையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏன் அப்பா இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றுதானே கேட்கின்றாய்? கவலை கொள்ளாதே தங்கமே, அவர்களுக்கான தண்டனை அவர்களுக்கு கிடைத்தே தீரும். இன்று அவர்கள் சந்தோஷமாக இருப்பது போல் தோற்றமளித்தாலும் நாளையே நிச்சயம் அவர்களுக்கான தண்டனை கிடைக்கும். அதை நானும் காலமும் நிச்சயம் கொடுப்போம். காலத்தை போல பழிவாங்க இந்த உலகத்தில் யாராலுமே முடியாது.
நான் உன்னிடம் கூறுவது ஒன்று மட்டும்தான். உன்னை யாராவது தவறாக பேசினாலோ, கீழ்த்தரமாக நடத்தினாலோ, இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ அதற்காக நீ வருத்தப்படாதே. அவர்களுக்கு எங்கே எப்பொழுது பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். நான் எப்பொழுதும் உன்னை நோக்கியே உள்ளேன். என் கண் இமை போல உன்னை நான் காப்பேன். காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை வெட்டாது, தீ உன்னை எரிக்காது. நான் சர்வ சக்தி வாய்ந்தவன் என்று நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. என் கண்மணியே, வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நான் இருக்கிறேன், யாமிருக்க பயமேன்? உனக்கு நல்லதை மட்டுமே நான் கொடுப்பேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.